Erithanal வலையொலி பார்வையாளர்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழுவும் பொதுக்குழுவும் சேலம் ரத்னவேல் கவுண்டர் ஜெயராஜ் திருமண மண்டபத்தில் நடக்கும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த செயற்குழுவிலும் பொதுக்குழுவிலும் பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி வைக்கப் போகிறது என்ற அறிவிப்பு வெளியாகும் என்று பலர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் கலந்து கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த பொதுக்குழுவிலும் செயற்குழுவிலும் கலந்து கொள்ள மிகவும் ஆவலோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் இந்த பொதுக்குழுவிலும் செயற்குழுவிலும் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், குதர்க்கத்தை உருவாக்க வேண்டும் என்று அன்புமணி அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு கடிதம் வெளியாகி இருக்கிறது. ஒரு அறிக்கை பத்திரிகைகளுக்கு சென்றிருக்கிறது. அந்த அறிக்கையில் என்ன சொல்லி இருக்கிறது என்று பார்த்தால், சேலம் ரத்னவேல் கவுண்டர் ஜெயராஜ் திருமண மண்டபத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழுவும் பொதுக்குழுவும் நடப்பதாக மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கின்ற அந்த பொதுக்குழுவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்று அன்புமணி அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு கடிதம் வெளியாகி இருக்கிறது. அந்த கடிதத்தில் இன்னொரு செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். அதுதான் மிக பெரிய பொய், அதுவும் போர்வையில் வடிகட்டிய பொய். அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது என்று ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பொய்யை மீண்டும் இப்பொழுது சொல்லி இருக்கிறார்கள். டெல்லி உயர்நீதிமன்றம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்பொழுது யாரும் தலைவர் கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் என்று யாரையும் அங்கீகரிக்கின்ற உரிமை, அதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை. இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் பிரச்சனை ஏற்பட்டிருப்பதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் யார் என்பதை இரண்டு தரப்பிலும், அன்புமணி தரப்பிலும் மருத்துவர் ஐயா தரப்பிலும் இருக்கின்ற ஆவணங்களை வைத்து உரிமையியல் நீதிமன்றத்திற்கு போய் அங்கேதான் யார் தலைவர் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்று தெல்ல தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேர்தல் ஆணையமும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சொல்லிவிட்டது, அன்புமணி அவர்கள் ஒரு பொதுக்குழுவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடத்தியதாக சொன்னதால் அது சம்பந்தமான கடிதங்களையும் ஆவணங்களையும் எங்களுக்கு கொடுத்ததால் அதை வைத்து அன்புமணி அவர்கள் கொடுத்த திலக் நகர் முகவரிக்கு நாங்கள் தலைவர் என்று ஒரு கடிதத்தை அனுப்பினோம். இப்பொழுது இதில் பிரச்சனை இருக்கிறது என்று நீதிமன்றம் வந்துவிட்டதால் அந்த கடிதத்தை நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் என்று நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையமும் சொல்லிவிட்டது. இருந்தும் மருத்துவர் ஐயா கூட்டுகின்ற இந்த செயற்குழு பொதுக்குழுவை சிதைக்க வேண்டும், இதை சின்னாபண்ணமாக்க வேண்டும் என்று திட்டத்தோடு மருத்துவர் ஐயா கூட்டுகின்ற பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு இல்லை, மருத்துவர் ஐயா கூட்டுகின்ற செயற்குழு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய நோக்கம் அனைத்தும் சிதைந்து விட்டது. அன்புமணி அவர்கள் தரப்பிலே போட்ட அத்தனை திட்டங்களையும் மருத்துவர் ஐயா அவர்கள் உடைத்து நொறுக்கிவிட்டார். நாங்கள் தான் தலைவர், எங்களிடம் தான் மாம்பழம் சின்னம் இருக்கிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை ஏமாற்ற நினைத்தார்கள். கடைசியில் அன்புமணி அவர்களும் அவரோடு இருப்பவர்களும் ஏமாந்து நிற்கிறார்கள். இப்பொழுது வேட்பு மனு வாங்குகிறோம், தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்களிடம் விருப்ப மனு வாங்குகிறோம் என்று அன்புமணி அவர்கள் அறிவித்தார்கள். பலர் விருப்ப மனு கொடுத்தார்கள். அந்த விருப்ப மனு வாங்குகின்ற நிகழ்ச்சியே பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாது என்று மருத்துவர் ஐயா தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பிவிட்டார். ஏன் மருத்துவர் ஐயா தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்புகிறார் என்று சொன்னால், இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யாரும் தலைவர் இல்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்துகின்ற அடுத்த தலைவர் வருகின்ற வரை இந்த கட்சியை கட்டி காக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முடிவுகளை எடுக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் உரிமையும் மருத்துவர் ஐயாவிற்கு இருக்கிறது என்று நீதிமன்றம் சொல்லிவிட்டது. அந்த அடிப்படையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனராக இப்பொழுது தலைவராக மருத்துவர் ஐயா செயல்பட்டு இந்த செயற்குழுவையும் பொதுக்குழுவையும் கூட்டிக் கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி எங்களிடம்தான் இருக்கிறது என்று காட்டிக் கொள்வதற்காக அன்புமணி அவர்கள் தரப்பில் விருப்ப மனு வாங்கினார்கள். அவர்கள் காட்டிக்கொள்ள முயற்சித்தது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் எங்களிடம் போட்டி போட்டு நிற்பதற்கு வேட்பாளர்கள் இருக்கிறார்கள் என்று காட்டினார்கள். ஆனால் அவர்களுக்கு ஓட்டு போட ஆட்கள் இருக்கிறார்களா என்பதைத்தான் காட்ட மறந்து விட்டார்கள் அல்லது இயலாமல் போய்விட்டார்கள். எங்களுக்கு ஓட்டு போட ஆட்கள் இருக்கிறார்கள், பெரும்பாலான மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்று அன்புமணி காட்டியிருந்தால் ஒருவேளை தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பெரும்பாலான அரசியல் கட்சிகள் அன்புமணி அவர்களை அங்கீகரித்திருக்கும். ஆனால் அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சி என்று நீதிமன்றம் அங்கீகரிக்கவில்லை, தமிழக மக்கள் மன்றம் அங்கீகரிக்கவில்லை. வன்னியர் சமூகத்தின் பெரும்பாலான வன்னியர்கள் அன்புமணி அவர்கள் தரப்பை பாட்டாளி மக்கள் கட்சி என்று அங்கீகரிக்கவில்லை. தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற எந்த கட்சிகளும் அன்புமணி அவர்களிடம் கூட்டணி சம்பந்தமாக பேசுவதற்கும் தயாராக இல்லை. வேண்டுமானால் நடிகர் விஜய் ஒருவர் மட்டும் அன்புமணி அவர்களோடு கூட்டணி பேசினால் பேசலாம் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்கள் சொல்கிறது.
ஆகவே அன்புமணி அவர்களை யாரும் பாட்டாளி மக்கள் கட்சி என்று தமிழ்நாட்டிலே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே ஐயா நடத்துகின்ற செயற்குழு பொதுக்குழுவிற்கு கூட்டம் போகாமல் தடுத்து விட்டால் நாம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று காட்டிக் கொள்ளலாம், நம்மை யாராவது கூட்டணிக்கு அழைப்பார்கள் என்று நினைத்தார்கள். ஆகவே இப்படி ஒரு பொய்யான கடிதத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், அந்த கடிதத்தில் அந்த சரத்துக்களை எல்லாம் எழுதி நாங்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா கூட்டுகின்ற செயற்குழு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு இல்லை, பொதுக்குழு இல்லை என்று எழுதப்பட்ட அந்த கடிதத்தில் கீழே யாருடைய கையெழுத்தும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று அன்புமணி தரப்பிலே இருப்பவர்கள் அன்புமணி அவர்கள் தான் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த தலைவரின் கையெழுத்தில்லை. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே வடிவேல் ராவணன், அவர்களுடைய கையெழுத்தில்லை. அந்த கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் கையெழுத்து இல்லை. அவர்கள் தரப்பில் அங்கீகரிக்கப்பட்ட நிர்வாகிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற யாருடைய கையெழுத்தும் இல்லாமல் தலைமை நிலையம் பாட்டாளி மக்கள் கட்சி என்று மட்டும் மொட்டையாக போட்டிருக்கிறார்கள். அதிலிருந்தே தெரிகிறது அன்புமணி அவர்கள் தலைவர் இல்லை, அன்புமணி அவர்களிடம் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவிடம் தான் இருக்கிறது, மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைய சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவராக செயல்பட முடியும், அவர்தான் முடிவுகளை எடுக்க முடியும், அவர்தான் பொதுக்குழுவை நடத்த முடியும், அவர்தான் செயற்குழுவை நடத்த முடியும். அதற்கான அதிகாரமும் அதற்கான அங்கீகாரமும் அவருக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை அவர்கள் கடிதத்தின் மூலமே மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எக்காரணத்தை கொண்டும் அன்புமணி அவர்கள் வெளியிட்ட அந்த கடிதம், அந்த அறிக்கை அல்லது அன்புமணி தரப்பிலிருந்து ஊடகங்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த கடிதம் பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாது. அந்த கடிதத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த கடிதம் மருத்துவர் ஐயாவை கட்டுப்படுத்த முடியாது. மருத்துவர் ஐயா நிகழ்ச்சிகளுக்கு அங்கீகாரம் இல்லை என்று சொல்வதற்கு அந்த கடிதத்திற்கோ அல்லது அந்த கடிதத்தை அனுப்பியவர்களுக்கோ எந்த உரிமையும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா தான், மருத்துவர் ஐயா தான் தலைவர், அவர்தான் முடிவெடுப்பார். அவரோடு தான் கூட்டணி பேசுவதற்கு மற்ற கட்சிகள் தயாராக இருக்கிறார்கள். அன்புமணியோடு கூட்டணி பேசுவதற்கு எந்த கட்சிகளும் தயாராக இல்லை. அந்த உண்மை தெரிந்தால் அன்புமணி அவர்களோடு இருப்பவர்கள் வெளியேறி விடுவார்கள் என்பதற்காக திட்டமிட்டு இப்படி ஒரு கடித நாடகத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன நாடகம் நடத்தினாலும் அது தமிழக மக்கள் மன்றத்தில் எடுபடாது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.